வணக்கம். அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ எல்லாம் வல்ல அந்த இறையாற்றலை பிரார்த்திக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வேதயோகிராஜன். ரிஷப ராசிக்குண்டான ஜூலை மாத ராசி பலன் அதை நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நாம் வந்து ரிஷபராசிக்காரர்கள் சுக்கிரனின் ஆதிபத்தியம் கொண்டவர்கள். அவர்களின் பொதுவான குணநலன்களை நாம் பார்ப்போம். நம்ம காலச்சக்கரத்திற்கு இரண்டாவது ராசியான ரிஷபராசி அர்த்தம் என்ற அர்த்தம் என்றால் பொருள் தேடுவது. ஆதலால் அவர்களுடைய சிந்தனையாகப்பட்டது ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்பொழுதும் பணம் சம்பாதிக்க வேண்டும், பொருள் சம்பாதிக்க வேண்டும், சொத்து சம்பாதிக்க வேணுங்கிற எண்ணம் வந்து மனதில் அடிமனதில் ஆழத்தில் இயல்பாகவே இருக்கும். ருசி பிரியவர்களாக இருப்பார்கள். நல்ல உணவு வகைகளை ருசித்து உண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். கலைநயம் மிக்கவர்களாக இருப்பார்கள். அவர்கள் பிறந்த பொழுது ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் நன்றாக இருந்துவிட்டால் கலைத்துறைகளில் கண்டிப்பாக ஈடுபடுவதுடன் கலைத்துறைகளில் ஜொலிக்கவும் செய்வார்கள். நன்றாக மனனம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். நன்றாக நூறு ஒரு ஒரு ஹாலில் விட்டோம் அப்படின்னம்னா ஒரு ஹாலில் இருக்கிற நூறு பேர்த்தோட பேரையும் அட்ரஸையும் ஃபோன் நம்பரையும் சொல்லக்கூடிய அளவுக்கு மனனம் மனன சக்தி கொண்டவர்களாக இருப்பார்கள் ரிஷபராசிக்காரர்கள். இது அவர்களுடைய பொதுவான பலன். ரெண்டாவது எமோஷனல் அன்பேலன்ஸ், அதாவது ரொம்ப உணர்ச்சி பிளம்புடையவர்களாக இருப்பார்கள். இவர்கள் கண்டிப்பாக தியானம், யோகா, மூச்சு பயிற்சி, பிராணாயாமம் இந்த மாதிரி பயிற்சிகளை கடைபிடிப்பது சாலச் சிறந்தது. இப்பொழுது நாம் ரிஷப ராசிக்குண்டான ஜூலை மாதத்திற்குண்டான ஒரு சிறப்பு பலன்களை பார்ப்போம். குழந்தைகள் கண்டிப்பாக ரிஷபராசி குழந்தைகள் கல்வி கற்கச் செல்வார்கள். முதல் ஒரு பத்தொம்போது தேதி வரை மிகவும் அமைதியாக யாருடனும் ஒட்டாமல் ஒரு அமைதியாக ஒதுங்கியிருப்பார்கள். சைட் டைப்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒதுங்கியிருப்பார்கள். பத்தொம்போதாம் தேதிக்கு மேலே தன்னை ஒரு ஒரு ஜென்யூனாக வந்து அறிமுகப்படுத்திக்குவாங்க குழந்தைகளே. நண்பர்களுடன் உரையாடி அதை வீட்டில் கொண்டு வந்து பேசுகிறது, இந்த மாதிரி வந்து குழந்தைகள் வந்து ரொம்ப ஒரு ஒரு பிறருடைய பழக்க வழக்கத்தை வந்து பள்ளியில் பயின்றதை வந்து பெற்றோரோட பேசி மகிழக்கூடிய தன்மை வந்து ரிஷபராசி குழந்தைகளுக்கு இருக்கும். பதிமூணு வயதுக்கு மேற்பட்ட ரிஷபராசி குழந்தைகள் கணிதத்தில் சிறந்து விளங்குவார்கள் இந்த மாதத்தில். குறிப்பாக அபாகஸ், டேபிள்ஸ், ஆல்ஜிப்ரா இது போன்ற கணித துறைகளில் சிறந்து விளங்குவார்கள் மாணவ மாணவிகள் உள்பட. கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள் கல்லூரி படிப்பை முடித்திருந்தால் அவர்கள் ஆய்வு படிப்புகளில் ஈடுபடுவார்கள். ஆய்வு படிப்புகளில் கண்டிப்பாக ஈடுபடுவார்கள். தன்னை மிகவும் அலங்கரித்துக் கொள்பவர்களாக இருப்பார்கள். இந்த மாதம் மிகவும் அறிவுபூர்வமாக பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
அந்நியர்களிடத்தில் அந்நியர்களிடத்தில் ஏதேனும் அவர்கள் ஒரு கமிட்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு உறவு வைத்திருந்தால் கண்டிப்பாக அதை ரிஷபராசிக்காரர்கள் முடித்து கொடுப்பது சாலச் சிறந்தது. ஏனென்றால் ரிஷபராசிக்கு சனி பார்வை இருப்பதாலும் நட்சத்திரத்திற்கு சுக்கிரனுடைய நட்சத்திரத்திற்கு வேதை என்ற ஒரு பலன் இருப்பதாலும் தங்களுடைய கடமைகளை ஒத்தி போடாமல் முடிப்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறந்த விஷயமாகும். ரோகிணி கிருத்திகை இந்த நட்சத்திரக்காரர்கள், ரிஷபராசியில் பிறந்த இந்த நட்சத்திரக்காரர்கள் பத்தொன்பதாம் தேதி வரை பணவரவு என்பது ஒரு சவாலான விஷயமாகவே இருக்கும். இருபத்தொன்று இருபத்தி தேதிக்கு மேல் கண்டிப்பாக ரோகிணி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பண வரவு உண்டு. மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்று டு எட்டு தேதிக்குள் பணவரவு கண்டிப்பாக உண்டு. ஆனால் மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரியல் எஸ்டேட், சொத்து சம்பந்தமான, நிலம் சம்பந்தமான வியாபாரம் செய்வர்கள், கொடுக்கல் பணம் கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் செய்பவர்கள், இயந்திரம் சம்பந்தம் வாங்கி விற்பவர்கள், இந்த மாதிரி விற்பவர்களுக்கு கொஞ்சம் சவாலாக இருக்கும். தொழில்துறைகள் கொஞ்சம் அது அது போன்ற துறைகளை எடுத்து எடுத்துக்கொண்ட எடுத்துள்ள ரிஷபராசிக்காரர்களுக்கு அது சவாலாக இருக்கும். பூர்வீக நிலம் சம்பந்தமாக கண்டிப்பாக பொருள் விரயம் கண்டிப்பாக ஏற்படும். மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்கள் ஒன்று டு ஆறு தேதிக்குள் அரசு சார்ந்த வேலைகளையும் தந்தையுடனான தந்தைக்கு தந்தையிலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் இது போன்ற உதவிகளை ஒன்று டு ஆறு தேதிகளுக்குள் மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்கள் முடித்துக் கொள்வது நல்லது. இல்லையெனில் தாமதம் ஏற்படலாம், கண்டிப்பாக தாமதம் ஏற்படும். இந்த ஜூலை மாதத்திற்கான ரிஷபராசி நேயர்களுக்குரிய பரிகாரம் வழிபாடு அம்பாள் மகாலட்சுமி, நின்ற நிலையில் உள்ள வரதராஜ பெருமாள் இவர்களை வழிபடுவது இந்த மாதத்திற்குண்டான சிறப்பு பலன். மேலும் செயலை தாமதப்படுத்தக்கூடாது, செயலில் வலிமை வேண்டும். மொத்தத்தில் இது இந்த ஜூலை மாதத்திற்கான ராசி பலன். நன்றி நேயர்களே.